சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மங்களங்களை அள்ளித்தர வந்துள்ளேன். விரைந்து வந்து அதை நிறைவாக பெற்றுக்கொள். இதுவரை உன் வாழ்வில் வந்த கர்ம வினைகளின் பலன்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பெற்றுக்கொண்டாய் அல்லவா? அவையெல்லாம் சில சமயம் எதிர்த்து நின்று போராடியும், சில சமயம் அழுது ஆர்ப்பாட்டம், சில சமயங்களில் கவலை கொண்டு புலம்பியும், பல சமயங்களில் சாயப்பாவே துணை என்று என் காலடியில் சரணடைந்து எல்லாவற்றையும் சமாளித்து வெளியே வந்து விட்டாய் அல்லவா? இதோ நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கு பலனாக உன் வாழ்விற்கு சேர்க்க வேண்டிய அத்தனை மங்களங்களையும் அள்ளி கொண்டு வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தில் மன நிறைவாக பெற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் சுபமான நிகழ்ச்சிகளே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதைகளை நீ உணர்ந்து கொண்டாய். உன் வழிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். இனி என் அற்புதங்களை நீ காண்பாய். நீ அனுபவித்துக் கொண்டு இருப்பதும் உன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு சுபமே ஏற்படும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் உனக்கு என் மீது நம்பிக்கை உண்டாக்குவதற்காகத்தான் நான் செய்யும், அதாவது நீ செய்யும் எல்லா செயல்களிலும் நான் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். நீ அறிந்தும் அறியாமலும் கூட என் உதவி நீ செய்யும் எல்லா வேலைகளையும் நிச்சயமாக இருக்கும். என்னை நீ எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி நீ அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நீ குழப்பம் அடைய வேண்டாம். நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது உன்னுடைய அன்பும் பக்தியையும் மட்டுமே. நீ எனக்கு எப்படியாவது பூஜித்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். நீ என்ன எனக்கு படைத்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது உன்னை வந்தடைய தாமதமாவது உன் கர்ம வினையால். உன் சந்தோஷத்திற்காக உன் அப்பா உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன். அதுவரை சற்று அமைதியாக இரு. நீ என்னிடம் உன் தேவையை வேண்டினால்தான் நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்வேன் என்பது அல்ல. உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். இதோ இப்பொழுது நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்த அத்தனை மங்கள வார்த்தைகளும் நிறைவாக பெற்றுக்கொள். இனி நீ தொட்டது அனைத்தும் பொன்னாகும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கொண்டு மனதை குழப்பிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கை மென்மேலும் உயரும். உன் வாழ்க்கையில் நான் மங்களங்களை அள்ளித்தரப்போகிறேன். நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.